சகோ, இப்போ தெரியுதா எதுக்கு சீமான் அதிகமாக விஜயை விமர்சிக்கிறான்னு? திமுகட்ட காசு வாங்கிட்டு ரகசிய கூட்டணி வச்சுக்கிட்டு விஜயை எதிர்க்கிறாங்க. எனக்கும் ரொம்ப நாளாகவே ஒரு சந்தேகம் இருந்துச்சு, இப்போ தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. எது, சீமான் காசு வாங்கினது தானே? அது இல்லை, உங்கள் டிவிகே கட்சி திமுகவினுடைய பினாமி கட்சிங்கிறது இப்போ தான் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. சகோ, என்ன சகோ சொல்கிறீங்க? அட ஆமாப்பா, இவ்வளோ நாள் திமுக குடும்பத்துக்கிட்ட பணம் வாங்கிட்டு Red Giant movie, Sun Picture அப்படின்னு சொல்லி திரையில நடிச்சிட்டு இருந்தார். இப்போ அதே குடும்பத்துக்கிட்ட ரகசியமாக பணத்தை வாங்கிட்டு வந்து அரசியல் கட்சின்ற பேரில் தரையில் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. சகோ, விஜய் அப்படிப்பட்ட ஆள்லாம் இல்லை சகோ. என்ன நொப்படிப்பட்ட ஆள் இல்லை? திமுக குடும்பம் ஊழல் குடும்பம் அப்படின்னா அந்த ஊழல் பணத்தில் தானே இவ்வளோ நாள் படம் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த படத்தை நடிச்சு தானே இவர் சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தார். திடீர்னு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு இவங்கெல்லாம் ஊழல்வாதி, அவங்களை எதுக்க போகிறேன்னு சொன்னால் நம்புற மாதிரியா இருக்கு? சகோ, தொழில் வேற அரசியல் வேற. உங்களுக்கு வேணுமா நடிப்பும் அரசியலும் வேற வேறையாக இருக்கலாம். ஆனால் விஜய்க்கும் ஸ்டாலினுக்கும் ரெண்டும் ஒன்று தான். எப்போதுமே திமுக வெற்றி பெறுவதற்கான காரணம் அதனுடைய எதிர்ப்பு வாக்குகளாக சிதறி போவது தான். இந்த முறை திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை சிதறடிக்கிறதுக்காக விஜய்ங்கிற நடிகரை அரசியல் களத்தில் இறக்கி விட்டுருக்கு கருணாநிதி குடும்பம். சகோ, அட பொறு அணிலு, இப்போ எதுக்கு விஜய் திமுக விசஸ் தவெக அப்படின்ற நரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்காரு? திமுக எதிர்ப்பு வாக்கை வாங்குறதுக்கு தானே. இங்கு நிறைய கட்சிகள் திமுக எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகள் பிரிஞ்சு விழுந்துச்சுன்னா அந்த வாக்குகள் என்பது சிதறி தான் போகும். இந்த நிலையை பயன்படுத்தி திமுக தன்னோட கோர் ஓட்டை வச்சு ஜெயிச்சிருவாங்க. இப்போ வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் திமுக வெற்றி பெற்றுச்சுன்னா அதுக்கு முக்கியமான காரணமாக விஜயும் தவெக கட்சியும் தான் இருப்பாங்க. சகோ, என்ன நீங்கள் வாட்டில் கதை அடிச்சு விட்டுக்கிட்டு இருக்கீங்க? ஏன் அனிலு, உங்களுக்கு வந்தால் ரத்தம், எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா? துக்க விசாரிக்க போன சீமான் ஸ்டாலின்ட்ட பணம் வாங்கிட்டாரு, அதனால தான் விஜய் எதிர்க்கிறேன்னு நீ கதை கட்டி விடுவ, அதை நாங்கள் நம்பணும். ஆனால் இவ்வளோ நாள் விஜய் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு அப்படின்ற உண்மையை நான் சொல்கிறேன், இது உங்களுக்கு கதையாக தெரியுது. சகோ, சீமான் போய் ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் விஜயை வந்து அதிகமாக எதிர்க்கிறார், அதான் நாங்கள் சொல்கிறோம். அனில், உங்களுடைய முதல் மாநாட்டில் தமிழ் தேசியமும் திராவிடமும் என் இரு கண்கள் எப்போ விஜய் சொன்னாரோ அப்பயே சீமான் அவர்கள் இது கொள்கையே கிடையாது, இது ஒரு கூமுட்டை கட்சி அப்படின்னு ரொம்ப தெளிவாக அவருடைய விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இது உங்களுக்கும் நல்லா தெரியும். இருந்தாலும் உங்கள் கட்சியே வளர்த்தெடுக்கிறதுக்கு வழி தெரியாமல் மக்கள் மத்தியில் செல்வாக்காக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமான் அவர்கள் மீதும் இப்படி போலியான ஒரு அவதூறாக பரப்பிக்கிட்டு இருக்கீங்க. கொஞ்சமாச்சும் உங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா? ஏன்னா அடிப்படை அரசியல் அறிவு இருக்க யாரும் இப்படி பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி என்ன மாதிரியான சூழ்நிலையில் ஆரம்பிக்கப்பட்டது, இத்தனை ஆண்டுகள் அவங்க யாரை எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது இங்கே எல்லாருக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் இப்படி கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் ஒரு பொய்யான அவதூறை பரப்புறீங்கன்னா உங்களுடைய நோக்கம் என்ன? நீங்கள்லாம் திமுகவினுடைய பினாமி கட்சின்னு சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது?